அறுந்த தொலைபேசி தொடர்பு. இது ஜெபத்தின் முக்கியத்துவத்தை விளக்கும் ஒரு கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு தந்தை தன் மகனுடன் தனியாக வசித்து வந்தார். தந்தை வயதானவர், பலவீனமானவர். அவர் வாழும் குடிசை ஒரு செங்குத்தான மலைச்சரிவில் இருந்தது. அங்கிருந்து நகரத்திற்குச் சென்று அத்தியாவசியப் பொருட்களை வாங்குவது மிகவும் கடினமான பணி. தந்தையின் ஒரே ஆறுதல் அவர் குடிசையின் சுவரில் மாட்டியிருந்த ஒரு பழைய தொலைபேசி. அந்த தொலைபேசி நகரத்தில் இருக்கும் உதவி மையத்துடன் நேரடியாக இணைக்கப்பட்டிருந்தது. தனக்கு உதவி தேவைப்படும்போது அந்த தொலைபேசியில் பேசி உதவியை கேட்கலாம். ஒரு நாள் மகன் வயதான தன் தந்தையிடம் வந்து, அப்பா, நீங்கள் மிகவும் வயதாகிவிட்டீர்கள். நீங்கள் தனியாக பொருட்களை கேட்க கஷ்டப்படுகிறீர்கள். இனிமேல் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நானே யூகித்து நான் நகரத்துக்குச் சென்று வாங்கி வருவேன். இந்த தொலைபேசி இனி தேவையில்லை என்று சொன்னான். அவன் அந்த தொலைபேசியை சுவரில் இருந்து எடுத்து ஓரமாய் வைத்துவிட்டான். ஒரு நாள் தந்தை தவறி விழுந்து அடிபட்டார். அவருக்கு உடனடி மருத்துவம் தேவை. மகனே, தொலைபேசி எங்கே? உதவிக்கு அழைக்க வேண்டும் என்று கதறினார். மகன் பயந்து, அப்பா, நான் சீக்கிரமாக ஓடிப்போய் மருத்துவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மலையில் இறங்க ஆரம்பித்தான். ஆனால் மலைப்பாதை ஆபத்தானது. அவன் நகரத்தை அடைவதற்குள் நேரமாகிவிட்டது. உதவி வரும் வரை தந்தை வலியோடு காத்திருக்க வேண்டியிருந்தது. தொலைபேசி இருந்திருந்தால் ஒரு நிமிடத்தில் உதவி மையத்தை அழைத்து மிக வேகமாக உதவியை பெற்றிருக்கலாம். அப்போதுதான் மகன் உணர்ந்தான். நான் என் அப்பாவை நேசிக்கிறேன். நான் உதவி செய்ய விரும்புகிறேன். ஆனால் தொடர்பு சாதனம் இல்லாமல் நான் வெறும் யூகிப்பவன் மட்டுமே. அப்பாவின் உண்மையான தேவையையும் அவசரத்தில் உடனடியாக கேட்க வேண்டிய விஷயத்தையும் என்னால் அறிய முடியவில்லை. அவன் மீண்டும் அந்த தொலைபேசியை எடுத்து சுவரில் மாட்டி, அப்பா, நான் இனிமேல் யூகிக்க மாட்டேன். நீங்கள் என்னுடன் நேரடியாகப் பேசுங்கள். நான் உடனே கேட்டு வேண்டியதை செய்கிறேன் என்று கூறி மன்னிப்பு கேட்டான். நம்முடைய ஜெப வாழ்க்கையும் இந்த கதையில் உள்ள தொலைபேசி போன்றது. நாம் Ean Jebikka Vendum? 1. தேவனோடுள்ள உறவிற்காக. அது நம்முடைய பரம தகப்பனோடுள்ள நேரடித் தொடர்பு. ஜெபிக்காமல் இருப்பது அந்த தொடர்பு சாதனத்தை அணைத்து வைப்பதற்குச் சமம். 2. நாம் ஜெபிக்கும்போது அவருடைய சித்தத்தை தெரிந்து கொள்கிறோம். 3. உடனடி உதவி மற்றும் பெலனுக்காக. வாழ்க்கையில் ஆபத்துகளும் சோதனைகளும் வரும்போது ஜெபம்தான் நம்மை உடனடியாக பரலோக உதவி மையத்துடன் இணைக்கிறது. இன்றே உங்கள் வாழ்க்கையின் தொலைபேசியை சுவரில் மாட்டி நம்முடைய பரமபிதாவுடன் பேசுவதை ஒரு பழக்கமாக்குங்கள். Revival Robert.